ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் மோஸ்ட் ஸ்பெஷல் வீடியோ எனக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுடைய சொந்த ஊர். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்த்து வரைக்குமே அந்த மே மந்த் விடுற லீவில் வந்து ஒரு டென் டேஸ் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போயிடுவேன். அந்த அளவுக்கு செம ஜாலியாக இருக்கும். எங்கள் ஏஜ் பசங்களாம் சேர்ந்துட்டு ஜாலியாக விளையாடுறதுன்னு சொல்லிட்டு. வாங்க, என்னுடைய மெமரிஸ்லாம் இந்த ஊரில் நிறைய இடத்துல இருக்குது. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம். இந்த ஆலமரம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்குல்ல விழுது அதெல்லாம் இருக்காது, நல்லா தடியாக இருக்கிற மாதிரி ஒரு மரம் இருக்கும். நாங்கள் கண்ணாமூச்சி விளையாடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தோட ஹைட்டு கம்மியாக இருக்கும். அதுலேருந்து அப்படியே ஏறி அதுக்குள்ளெல்லாம் ஒளிஞ்சிக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் தெரியாது, ரொம்ப துணிச்சலாக இருக்கும், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோட இருக்கும். ரொம்ப வெயில் அடிக்குதா அது கூட தெரியவே தெரியாது. அது பார்த்தீங்கன்னா குளம், நான் கிட்ட போய் காமிக்கிறேன். அந்த குளத்துல வந்து இப்போ தண்ணி கிடையாது. அப்போ கொஞ்சம் போல தண்ணி இருக்கும். அப்போ கூட அது கூட பயப்பட மாட்டோம். அந்த குளத்து சைட்லலாம் போய் ஒளிஞ்சு விளையாடுவோம். இப்போல்லாம் போகணும்னு நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது. வாங்க, அந்த குளத்தை வந்து நான் இப்போது கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து தண்ணி இல்லை தான் நினைக்கிறேன், ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடம்லாம் வந்து நாங்கள் விளையாண்டுட்டு தான் இருப்போம். வீட்டுக்கு எதிர்க்கவே இருக்கிறனால வீடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வீடாக இருக்கும். சுற்றி இடம் நிறைய இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபுல்லாக செடி போல் வளர்ந்துருச்சு, குளமே தெரியல, தண்ணி இல்லாமல் அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. இங்கெல்லாம் சுற்றி நாலு சைடுமே சுற்றி சுற்றி விளையாடுவோம். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டென்த்து படிக்கும் போதே போட்டுட்டாங்க. இந்த குட்டியாக இருக்கிற வீடு வந்து எங்களோட வீடு. இது வந்து எங்கள் பெரியம்மாவோட வீடு. இதை பார்த்தீங்கன்னா அப்போ சின்னதாக குடிசை வீடு மாதிரி இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக காலியாக இருக்கும். ஃபுல்லாக மாடு இங்கே வச்சுருப்பாங்க. மாடு கிட்ட போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், ஏன்னா மாடுங்கெல்லாம் முட்டும். அந்த சைட் போனோம்னா எங்களோட தோட்டம் வரும். நான் போய் காமிக்கிறேன் எப்படி போகிறதுன்னு. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி இருக்குது. சரி, கத்திரிக்காய் செடியில் ஏதாச்சும் கத்திரிக்காய் இருக்கா அப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கேன். பூ தான் வச்சிருக்கேன், இன்னும் கத்திரிக்காய் வைக்கல. இதுதான் கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடியில பார்த்தீங்கன்னா பூ வந்து நல்லா அழகா லாவெண்டர் கலர்ல பூக்கும். ஆமா,
அவ அடிக்கிறா, தண்ணி தூக்கி மூஞ்சி தெளிகிறா.
எதுக்கு ஏன் அடிக்கிறியா? ஏன் அடிக்கிறியா?
இவதான் அடிக்கிறா.
ஏ அடிக்காத அடிக்காத ஐஷு, நோ நோ அடிக்காத, ஜுரம் வந்துடும். வேணா வேணா சாய் வேணா. இங்க பாத்தீங்கன்னா மிளகா செடி வச்சிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம். அதோ அங்க உட்காந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா, அதுதான் வந்து எங்களுடைய தாத்தா, எங்க அம்மாவுடைய அப்பா. சிங்கிள் பர்சனா வந்து சூப்பரா எல்லா குழந்தையுமே வளர்த்து விட்டாங்க அம்மா இல்லாம. ரொம்ப தைரியம் ஜாஸ்தி. இப்பயும் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணாம இண்டிபெண்டா தான் இருக்கிறாரு.
இந்த ஸ்ட்ரீட் வழியாக போகணும். இந்த ஸ்ட்ரீட்டில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா எங்களுடைய குலதெய்வ கோவில் இருக்குது, கன்னிமார் சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள்லாம் இருக்குமா, அது மேலே ஏறி உட்காந்து சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப அட்டகாசம் பண்ணி விளையாடிட்டு இருப்போம். நான் கிட்ட போய் கோவிலுக்குள்ளே என்ன இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த யானை சிலை கிட்ட இந்த குதிரை சிலை மேலெல்லாம் ஏறி ஏறி உட்காந்து விளையாடுவோம். நடுவில் இருக்கிறது எங்களோட சாமி. இங்கே வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து கும்பிடுவோம். நல்லா இருக்கும். பெரியவங்க கும்பிடும்போது இந்த மாதிரி நாங்கள் ஏறி விளையாண்டுட்டு சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருப்போம். இது பார்த்தீங்கன்னா இவங்க கூட எங்களுடைய ஒன் ஆஃப் the சொந்தம் தான். எங்கள் தாத்தா கூட பிறந்த தாத்தா. பட் வந்து கொஞ்சம் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னால வந்து பேச்சுவார்த்தை கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னு அதை பார்த்துட்டு புளிச்சிக்கீரையும் வெண்டைக்காவும் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் உத்து பார்த்தாக்கா தெரியுது இது வந்து பருத்தி செடி, பருத்தி கொட்டையெல்லாம் இருக்குது. ஒரு இடத்துல நல்லா பருத்தி வந்து வெடிச்சே இருந்துச்சு. நான் உங்களுக்கு வந்து நைஸாக அப்புறமா போய் காமிக்கிறேன். அந்த சைட் போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சின்னா எங்கேயாச்சும் பருத்தி வெடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் எடுத்து காமிக்கிறேன்.
அப்ப எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஆடு மாடெல்லாம் வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் அங்கே வச்சுருந்தோம். வீடு வந்து அங்கே பெருசாக கட்டிட்டனால அங்கே இடம் பத்தாதனால வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி குட்டியாக அந்த சீட்லாம் போட்டுட்டு குட்டி ஷெட்டு மாதிரி வச்சுட்டு மாடு ஆடெல்லாம் அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த புளிய மரம் ரொம்ப காலத்து புளிய மரம் சொல்லலாம். நிறைய புளியங்காய் காய்க்கும். இந்த சைட் கூட நாங்கள் வந்து வந்து விளையாடிட்டு இருப்போம். அந்த கிளையெல்லாம் இப்போ கீழவே இருக்கனால அதை வச்சு தொங்கி தொங்கி விளையாடிட்டு இருப்போம். இந்த இடத்துல தான் அப்போவே வெக்கல் வைப்பாங்க. இங்கேருந்து தான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு போடுவாங்க. அதே தான் அங்கே இருக்குது, எந்த சேஞ்சஸுமே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம் இருக்கிற இடத்துல தான் ஒரு மரம் இருக்கும், பம்பரைக்காய் மரம்னு சொல்லிட்டு. அந்த காயை வச்சு நாங்கள் சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருப்போம். ஹைட்டு கம்மியாக இருக்கனால அந்த கிளையில ஏறி கீழே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடிட்டு இருப்போம். ஜாலியாக இருக்கும். பாருங்க ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டிங்களா பார்க்கலாமா? அது பாருங்க. ஹாய், என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், இங்க பாருங்க. என்னம்மா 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 என்ன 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 வாங்க வாங்க வாங்க. ஏன் கீழே போயிட்டீங்க? கையை கிட்ட கொண்டு போனதும் வந்து கீழே போயிட்டாங்க. அழகா இருக்காங்க மூணு குட்டியும் பாருங்களேன். இவர் ஒருத்தர் மட்டும் தைரியசாலி போல. ஹாய் டோ, ஒன்னும் பண்ண மாட்டேன், வா வா வா. போயிடுச்சு. அங்க பாருங்களேன், ரொம்ப குட்டியா ஒருத்தர். ஹாய் டோய், என்ன புதுசா தெரியறேனா? என்ன தெரியலையா? என்ன தெரியலையா? நீங்க எப்ப பிறந்தீங்க? ம்? ரொம்ப குட்டி அழகா இருக்காங்க பாருங்க. அவங்க அம்மா கிட்ட இருக்கிறாங்க மீதி ரெண்டு குட்டி பேரும். அவங்க அம்மா எப்படி எந்த லுக்ல பாக்குறாங்க பாரு. யார் என் குட்டி கிட்ட பேசிட்டு இருக்கிறது சொல்லிட்டு. இவர் தான் பாருங்களேன், ரொம்ப கியூட்டா மேலே ஏறி ஏறி வராரு. வரணும்னு தோணுது, ஆனாலும் பயமா இருக்குது. அழகா இருக்குல்ல?
இந்த மாதிரி ஆட்டு மாடெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மாடு மட்டும் கொஞ்சம் பயம், ஏன்னா முட்டிடும். ஆடு முட்டாதுங்கிறனால வந்து பெரிய ஆடு முட்டினா முட்டலாம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்கிற ஆடு அந்த அளவுக்கு என்ன இன்னும் முட்டினது இல்லை. நான் எப்பயாச்சும் தான் வருவேன். அதனால வந்து ஆடுல வந்து எனக்கு பயம் கிடையாது. இங்கே பாருங்க, நம்ம குட்டி கண்ணு குட்டி குட்டி பாப்பா குட்டி பாப்பா என்ன பண்றீங்க? குட்டி பாப்பா என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? அழகா இருக்கீங்களே, அழகா இருக்கீங்களே. இந்த மாதிரி நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு கண்ணுக்குட்டி இருந்துச்சு. அது பேர் வந்து எங்க அண்ணன் பொட்டுன்னு வச்சான். அதுக்கு நெத்தியில மட்டும் கரெக்டா பொட்டு வச்ச மாதிரி பிளாக் கலர்ல இருக்குமா, அதனால பொட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்லிட்டு பேர் வச்சான். எனக்கு வந்து அதோட ஞாபகம் தான் வருது. இது போட்டு டூ த்ரீ டேஸ் தான் ஆகுது போல, குட்டி பாப்பா போல. அந்த பிளட் எல்லாம் கூட கொஞ்சம் இருக்கு பாருங்க மேல. எக்ஸாக்டா எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. ஆனா வந்து இது வந்து புது பாப்பா. பாருங்க, பசங்கெல்லாம் வந்து தொட்டில வந்து ஆல்ட் ஆயிட்டாங்க. அந்த சைடு தான் கிணறு இருக்கும். அந்த கிணறை எட்டி பார்க்கணுன்னா கூட எனக்கு பயமா இருக்கும். பார்க்கலாம்.
எங்க அம்மா அவங்க
டட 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 பயமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு மூணு கல்லு போகுமா, இதுல இருந்து இப்படி எட்டி பார்க்கணும்னாலே அப்பா ஏதோங்கிற மாதிரி இருக்கும். பாத்தீங்களா, நல்லா ஆழமா இருக்கும். தண்ணி வந்து அடியில தான் இருக்கு. ஆனா இந்த கிணத்துல மட்டும் தண்ணி வத்தவே வத்தாது. தண்ணி எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். கொஞ்சமாச்சும் இருந்துட்டே இருக்கும் தண்ணி, நிறைய இல்லைன்னா கூட. சுத்தி செடி வளர்ந்துருச்சு. அவர் தான் எங்களோட பெரியப்பா. அவர் வந்து மாட்டுக்கெல்லாம் வந்து வைக்கல் இழுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இந்த இடம் வந்து ஏன் எம்டியா இருக்குன்னா, இந்த இடத்துல தான் வந்து அந்த நாத்து இருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் விதை போட்டுட்டு அங்கேருந்து இந்த இடம்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து அங்கே வந்து இப்போ எம்டியா இருக்கு.
அக்கா அழகா இருக்குக்கா.
செம்ம அழகா இருக்குல்ல? ம் ம் பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குக்கா.
ஆ சரி வா, நம்ம இன்னும் போய் பார்க்கலாம். அங்க பாத்தீங்கன்னா தூரத்துல வந்து அந்த மாடு பக்கத்துல வந்து எங்க அம்மா இருக்கிறாங்க. எங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அவங்க அங்க போயிட்டாங்க. போலாம். வந்து ஒரு சின்ன இடமா இருந்துச்சுனாலுமே மெமரி ஜாஸ்தியா இருக்கும். அந்த இப்ப எம்டிஆர் இருக்குல்ல இந்த சைடு அந்த ஸ்ட்ரைட்டுக்குமே பாத்தீங்கன்னா முல்லைப்பூ தோட்டம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருந்துச்சு. அப்ப ஸ்கூல் டேஸ்ல வரும்போது மே மந்த்ல என்ன பண்ணுவாங்க, எங்க பாட்டி அஞ்சரை ஆறு மணிக்குள்ள எழுப்பி விட்டுருவாங்க. எழுப்பி விட்டு முல்லைப்பூ போய் பறிக்கணும். அந்த அரும்பு வந்து அப்பதான் வந்து லட்டு லட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. காலையிலே பறிச்சு முடிக்கணுங்கிறனால எழுப்பி விட்டுட்டு கூட்டு வந்துடுவாங்க.
நாங்களும் வந்து பூவை பறிச்சுட்டே இருப்போம். நான் வந்து ஸ்லோவாக தான் பறிப்பேன், எனக்கு அந்தளவுக்கு பழக்கம் இல்லாதனால. இந்த ஊரில் இருக்கிறவங்க வருவாங்க, ஒரு ஆறு ஏழு பேர் குட்டி பசங்க தான் வருவாங்க. அதெல்லாம் பறித்து முடிச்சுட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு போவாங்க. அந்த காசு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேக்கெட் மணி மாதிரி யூஸ் ஆகும். அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்கள் பாட்டி டீ எல்லாம் போட்டு கொண்டு வருவாங்க. அந்த ஏஜில் வந்து எனக்கு இந்த டீ காஃபிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால குடிக்க மாட்டேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உல்ட்டாவாயிடுச்சு. இப்போல்லாம் டீ வந்து விரும்புகிறேன். ஆனால் பேக் டு ஃபார்ம் போக முடியல. அப்போ கொண்டு வருவாங்க, எல்லாரும் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு எவ்வளோ பூ பறிச்சிருக்கோம்னு சொல்லி இடம்லாம் போட்டுட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எழுதி வச்சுட்டு மாதம் கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவேன், எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, எனக்கு மட்டும் கொடுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோடதே எப்படி உனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்கேன். இந்த இடம் தான் அது எல்லாமே எடுத்துட்டாங்க இப்போது. அப்புறம் இந்த தென்னை மரம், இந்த மூணு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து நட்டு வச்சாங்க. ஆனால் வந்து அவனை விட ஹைட் ஆயிடுச்சு. எத்தனை வருஷமா இருக்கும் இந்த செடி நட்டு? எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நட்டு வச்சிருக்காங்க. இளநீ வந்து நல்லா இப்போ காய்க்குது. இளநீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷமா காய்ச்சிட்டு இருக்குல்லம்மா. மூணு நாலு வருஷமா வந்து காய்ச்சிட்டு இருக்கு. அந்த சைடு இருக்குல்ல, அந்த சைடு கூட ஒரு கிணறு இருக்கு. ஆனால் அது எங்களோட கிணறு இல்லை, வேற ஒருத்தவங்களோட கிணறு. அங்கே வந்து கொரிகலிக்கா மரம் இருக்கும். அதில் கீழே விழுதா விழுதான்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு இருப்போம். இதெல்லாமே நாங்கள் பண்ணுற வேலை. அப்புறம் எங்கள் பனைமரம் இருக்கும். இந்த பனைமரம் வந்து யாருன்னா வெட்டி கொடுத்தா தான் சாப்பிட முடியும். எங்கள் அண்ணாங்க இல்லாட்டி சித்தப்பா அந்த மாதிரி யாருன்னா வெட்டி கொடுத்தா தான் சாப்பிட முடியும். எப்படா வெட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நுங்கு வந்து கை விட்டு நோண்டி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே சிந்தி கீழே சிந்தின்னு சொல்லிட்டு. ஆ வாங்க வாங்க, என் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வீடியோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இவ வந்து மித்ரா, இவ வந்து சாய். வாழைப்பழமா? இந்த வாழைப்பழம் வந்து காயா இருக்குடா செல்லம். இது எப்படி நீ சாப்பிடுவ? பல்லெல்லாம் கரையாயிடும். பழமா பழமா நான் தரவா? வீட்டுக்கு வேணா பழமா தரேன்.
ஆ சரி.
இது இந்த வாழைக்காய் வந்து குழந்தை பழம் நினச்சிக்கிச்சு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். உனக்கு தெரியல, அதை வந்து சாப்பிட முடியாது சொல்லிட்டு. இங்க பாருங்களேன், அரைநெல்லிக்காய் இருக்கு.
சீ சீ சீ.
இந்த செடி வந்து நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
இப்போ நான் பிக்க போறேன் பாரு. அக்கா அக்கா நான் தான்
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அச்சோ ஒண்ணு விழுந்துருச்சு.
தள்ளு.
இந்த பாருங்களேன், நல்லா இருக்கும். இந்த கலர் பார்த்தாலே தெரியுது நல்லா ஸ்வீட்டா இருக்கும்னு சொல்லிட்டு. சிலது ரொம்ப லைட் பச்சை கலர்ல இருக்கிறத விட இது கொஞ்சம் பழமா இருக்கு, அதனால வந்து டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஏ எனக்கு ஒண்ணு தாடி.
தான் வச்சுக்கோ. ம்
அங்க இருக்க கொத்து கொத்தா புடி
சாப்பிடலாமா?
சாப்பிடு, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
புடி, நான் அறுக்குறேன்.
உப்பு காரம் போட்டு உப்பு காரம் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
அறுக்குவா?
வேணாம் வா.
கொஞ்சமா அறுத்துக்கோ, சாப்பிட்றேன்னு அறுத்துக்கோ. காலையில வந்து வாயில வச்சா ஒரே ஒரு மாதிரி புளிப்பா இருக்கும். நான் இன்னும் எதுவுமே சாப்பிடவே இல்லை, அதனால நான் வந்து சாப்பிடல. அப்புறமா சாப்பிட்டுப்போம்.
அதனால எங்க அக்கா சாப்பிட மாட்டாங்க.
உப்பு காரெல்லாம் போட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்டே தனி.
அதான் எங்க அக்கா இப்படி இருக்காவோ, குண்டா
அப்படிதான் அப்படி இருக்காங்களோ, எப்படி இருக்காங்கம்மா? அப்புறம் அந்த ஒரு வழி போதில்ல, அந்த வழியில வந்து போயிட்டே இருந்தோம்னா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு போயிட்டே இருந்தோம்னா அங்கே வந்து ஆறு வரும்.
குண்டா இருக்கீங்க.
அந்த சைடில் தான் வந்து விறகெல்லாமே கூட எடுத்து கட்டி கொண்டு வருவாங்க. அப்போல்லாம் அடுப்பில் வந்து சமைச்சிட்டு இருப்போம்.
ஆரா தோ போற அக்கா.
சம ஜாலியாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி போலெல்லாம் சாப்பாடு முடிச்சிருவாங்க.
அக்கா அக்கா நாளைக்கு அந்த ஆரஞ்சு பையில
வீட்டுக்குள்ளே யாரும் தூங்க மாட்டோம். வெளியே வந்து பாய் போட்டு விட்டுருவாங்க. குழந்தைங்களாம் ஒரு பாயில் இருப்போம். இந்த சித்தி பசங்க பெரியம்மா பசங்க அப்படி சொல்லிட்டு இருந்துட்டு நல்லா எனக்கு வந்து இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கிறது எங்கள் பாட்டி முட்டை குழம்பு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அந்த முட்டை குழம்பு போட்டு கொடுத்துருவாங்க. அப்படியே பேசிட்டே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே விளையாடிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவோம். அந்த டேஸ்லாம் வந்து நிஜமாக சூப்பராக இருக்கும். ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு நான் ஊருக்கும் வர்றதில்லை. ஸ்டடீஸு அதுக்கப்புறம் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாமே தான் ஒரு ஹாப்பி மெமரிஸாக வந்து தெரியுது.
அக்கா இதுல கால் விடலாமா?
ஒருத்தர் அழகாக வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே அந்த அளவுக்கெல்லாம் வந்து நிறைய வண்டியெல்லாம் வராது.
அக்கா இதுல கால் விடலாமா?
ஸோ கால் விட்டுனா வலிக்கிடும். அங்கே ஃபுல்லாக சேர் சேராக இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல வந்து என்னென்னா பம்பு செட்டு மாதிரி இருக்கும். அந்த குட்டியோண்டு பள்ளத்தில் வந்து நீச்சல் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் நீந்திட்டு இருப்பேன். செம சிரிப்பாக இருக்கும். மிதக்கிற மாதிரி தண்ணியில் மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணியே இருக்காது இந்த இடத்துல. இந்த இடம் வந்து அப்படியே ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் என்னோட மெமரிஸ் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது. இந்த சைடு வந்து இதுதான். அந்த சைடு போனோம்னா அங்கே வந்து ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த சைடு ஒரு கிணறு இருக்கும். அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த டைம் போகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் படையோடு வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அந்த சைடு வந்து கிணறு இருக்கும். அந்த சைடில் வந்து ஒரு மரம் இருக்கும். அதில் வந்து ஊஞ்சல் கட்டி விளையாடிட்டு இருப்போம். அந்த இடம் தான் பார்க்க. ஆமாம் வா, ஃபாஸ்ட்டாக வா, வயசான மாதிரி நடக்கிற. கால் வலிக்குது இந்த வரைக்கும். இது வயசுல கால் வலிக்குதா?
காலைல ஆறு மணில இருந்து ஈட்டின்னு சுத்தினா எந்த ஊர்ல கால் வைக்காது.
அக்கா உன் பாப்பா ரொம்ப ஒல்லியா
நாங்க இன்னும் கூப்பிட்ட மாதிரி என் மேல பழி போடுறேடி, நீ எதனடி வந்த?
எங்களுக்கு வீட்டுல இருக்க போர் அடிக்குதுல்ல, அதுக்காக வரோம்.
ஆஹ் அப்படி சொல்லு, உனக்கு போர் அடிக்குதுன்னு.
இங்க எங்க போறோம் நம்ம?
இங்க
Thank you.
இந்த சைடு வந்து என்ன கொடியெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. என்ன செடின்னு தெரியல, நல்லா காஞ்சி போயிருக்கு. ஒருவேளை அறுவடைலாம் முடிஞ்சிருச்சான்னு தெரியல. நம்ம கிட்ட வந்துட்டோம். இங்க பம்பு செட்டு தெரியுது பாத்தீங்களா தூரத்துல? அந்த இடம் தான் நான் சொன்ன இடம்.
அக்கா கிணறு இருக்குக்காங்க.
ஆமா ஆமா, அங்கதான் அங்கதான். அங்க கூட நாங்க வந்து விளையாடுவோம். நீச்சல்லாம் தெரியாது, சும்மா கரையோரம் உட்காந்துட்டு விளையாடுறதா விளையாட்டு. இங்க ஊருக்குள்ள இருக்கிற பசங்களும் சூப்பரா நீந்துவாங்க. அடி வரைக்கும் போயிட்டு வருவாங்க. அது பாக்குறதுக்கே வந்து கொஞ்சம் எனக்கு வந்து அசிங்கமா இருக்கும், ச்சே நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க வந்து குளிக்கலாம்.
மேபி இங்கேயே இருந்திருந்தா கத்துட்டு இருந்திருப்பேன் போல.
அடே செத்துருவடி.
இங்க
இங்கயா?
கால் பார்த்து வைங்கம்மா எல்லாரும். இங்க பாருங்க எவ்வளவு கொக்கு அழகா இருக்கு பாருங்க.
போடா.
போ போ, நான் இங்க புடிக்கிறேன் போ.
நிறைய கொக்கு இருக்கு. தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்குங்க எல்லாம்.
இரு இரு இரு, நான் ஃபர்ஸ்ட் இங்க வா.
லட்டுமா இங்க பாருமா, லட்டு இங்க பாரு, கொக்கு பாரு, கொக்கு இந்த பாரு.
வா வா நான் குடிக்கிறேன் வா.
அழகா பறந்து ஓடிடுச்சு. எல்லாரும் வந்தது பயந்து பறந்து ஓடிடுச்சு. அந்த சைட்ல இருக்கிற தோட்டத்துல போய் உட்காந்துருச்சுங்க. வாங்க இப்ப நம்ம அந்த கிணறு பாப்போம், அது என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு தெரியல, போய் பார்க்கலாம்.
கிணறு பார்த்தே முட்டாச்சு.
இதுதான் அந்த கிணறு. கொஞ்சம் பேட் கண்டிஷன்ல இருக்கு. தண்ணி இல்ல, தண்ணி இல்ல போல.
கொஞ்சம் இல்ல ரொம்ப ஒண்ணுமே தெரியல.
அடியில இருக்கா என்னன்னு தெரியல தெரியல இதுக்கு மேல வந்து கிட்ட போனோம்னா விழுந்துற சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளவுதான் என்னால காமிக்க முடிஞ்சது. ஆ தண்ணியில விளையாடக்கூடாது, அங்க வந்து தண்ணியில விளையாடணுமா கேக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புளிய மரம், இந்த புளிய மரத்துல வந்து நல்லா உலுக்கி உலுக்கி சாப்பிடும். இந்த புளிய மரத்துல நல்லா கொஞ்சம் தித்திப்பா இருக்கும், அதனாலே வந்து இந்த மரத்துக்கிட்ட வருவோம். இதுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் போனா ஈச்சம்பழ மரம் இருக்கும், நல்ல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ச அதோ இருக்கு பாருங்க, தூரத்துல இருக்கு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒரே ஒரு ஈச்சம்பழ மரம் இருக்கா இந்த இடத்துல, தென்னை பனை மரத்துக்கு பக்கத்துல. அந்த இடத்துல நல்லா பள்ளமா இருக்கும். சறுக்கிட்டு போய் கீழே உட்காந்துட்டு அங்கிருந்து ஈச்சம்பழம் இதெல்லாம் பழுத்து தொங்கி இருக்கும், அதெல்லாமே பறிச்சு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும். பறிச்சு சாப்பிட மாட்டோம், கீழே இருந்ததை வந்து பொறுக்கி சாப்பிடுவோம். அண்ணாங்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்படியே கொலையா கட் பண்ணி எடுத்துட்டு வந்து செங்காயம் எடுத்துட்டு வந்துருவாங்க. வீட்டுல அஞ்சு பழுக்க வச்சு கொடுப்பாங்க.
நல்லா இருக்கு.
அவ்வளவுதான். இந்த சைடு வரைக்கும் தான் போவோம். இதை தாண்டி வந்து நாங்கள் அவ்வளோ போய் விளையாட மாட்டோம். இந்த சைடு இதுதான் எங்களோட பார்டரு, அந்த சைடில் அதுதான். ஆமா,
அக்கா தர சொல்லுக்கா.
இவ்வளோதான் வந்து சின்ன வயசுல நாங்கள் வந்து விளையாண்டுட்டு இருக்க இடம்னு பார்த்தோம்னா இவ்வளோதான். ஆனால் செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த டென் டேஸ் எப்படி போகுதுன்னே தெரியாது. நல்லா கருத்த குட்டியாக தான் ரிட்டன் திரும்புவோம். அந்த அளவுக்கு வெயிலில் வந்து பார்க்க மாட்டோம். வெயில் அப்படியெல்லாம் நமக்கு தேவை விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கடைசியாக வந்து அந்த பருத்தி செடி சொன்னல, நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் முடிஞ்ச அளவுக்கு போய் காமிக்க முடியுதான்னு சொல்லிட்டு. அந்த தோட்டம் அங்கே இருக்குது. அந்த தோட்டத்துக்கு பின்னாடி தான் எங்கள் வீடுங்க இருக்குது. நம்ம போய் பார்க்கலாம். முடிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பக்கத்துலேயே வந்து பருத்தி வெடிச்சிருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த பஞ்சும் காமிக்கிறேன். அந்த பருத்தி கொட்டையில தான் வந்து பருத்தி பால்லாம் கூட எடுத்து செய்கிறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பருத்தி பால் கூட. நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நானுமே கூட நேரில் பார்த்ததில்லை. நான் வந்து போன வாரம் இங்கே வந்திருந்தப்போ பார்த்து ஃபஸ்ட்டு அது புளிச்சக்கீரையாக இருக்குமோ வெண்டைக்காய் செடியாக இருக்குமோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பஞ்சு வெடிச்சிருந்துச்சு. ஆஹா, அப்போ இதுதான் பருத்தி செடி போல். ஏன்னா அந்த இலை வந்து ஒரே மாதிரியே இருக்குது எல்லாத்துக்குமே. போய் பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறுவடை முடிச்சதுக்கு அப்புறம் இது வந்து எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதில் வந்து கால் வச்சாலே ஒரு மாதிரி கூசும், ஒரு மாதிரி வலிக்காது, ஆனால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும். அதை வந்து என்ஜாய் பண்ணி நாங்கள் நடந்து நடந்து விளையாடுவோம். நம்மளா கிரியேட் பண்ணிக்க வேண்டியது தான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல. அப்படி ஜாலியாக இருக்கும். அப்புறம் கல்லங்கெல்லாம் விளையாடுவோம். ஒன்று ஒன்றா தான் மைண்டுக்கு வருது, நல்லாயிருக்கும். அப்போ இருந்ததுல நிறைய விளையாட்டு சாமான்லாம் இருக்காது. நம்மளா புதுசு புதுசாக ஒரு விளையாட்டை வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி விளையாட வேண்டியது தான். பாருங்க, இதுதான் வந்து பருத்தி செடி. பருத்தி செடி பூ பாருங்க, ரெண்டு கலர்ல பூ பூக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. பருத்தி கொட்டை பாருங்க, நான் காமிக்கிறேன்.
நாங்க இல்ல, இந்த அக்கா தான்.
இது பாருங்க, பருத்தி கொட்டை பாருங்க. பருத்தி வந்து வெடிச்சிருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காமிக்கலான்னு பார்க்குறேன். எங்கேயாச்சும் பருத்தி வெடிச்சிருக்கா பாருங்க.
அப்படின்னா பஞ்சு
பருத்தி பஞ்சு. இதுதான் அந்த தோட்டம். நான் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன்.
நெல்லிக்காய் அங்க போய் நெல்லிக்காய்.
பருத்தி செடியில் வந்து தேடி தேடி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நுங்கெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மித்த காமிமா, நுங்கு காமி. ம்
எனக்கு இன்னொன்னு வெட்டி.
நான் வந்து என்ன பருத்தி செடி வந்து வீட்டுக்கு பின்னாடி இருந்துச்சு, அதை ஜூம் பண்ணி நான் காமிக்க ட்ரை பண்ணுறேன். இந்த பாருங்க, ரெட்டை நுங்கு. கடைசியாக பருத்தி காமிக்கிறதுக்கு நான் வீட்டு வழியாகவே வந்துட்டேன். இதோ பாருங்க, அந்த ஒரு செடியில தான் சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வந்து பஞ்சு வெடிச்சிருக்கு பாருங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, நல்லா ஒரு நாலு செடி கிட்ட வந்து பஞ்சு வெடிச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா.
இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய சைல்டுஹுட் ஞாபகமும் கண்டிப்பாக வந்திருக்கும். அவங்களோட சொந்த ஊருக்கு போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஞாபகப்படுத்தியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மறக்க முடியாத ஞாபகம் வந்து உங்களுக்கு இப்போ தோணுச்சுன்னா மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் சூப்பர் அண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோவோட நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thank you for supporting.